வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. புரட்டாசி மாதம் சூரியன் கன்னி ராசிக்கு பிரவேசிக்கும் காலமே புரட்டாசி ஆகும். புரட்டாசி மாத விசேஷங்களை பார்ப்போம். புரட்டாசி மூன்றாம் தேதி பிரதோஷம், புரட்டாசி ஐந்தாம் தேதி சர்வமாலய அமாவாசை, புரட்டாசி ஏழாம் தேதி சந்திர தரிசனம், புரட்டாசி பன்னிரெண்டாம் தேதி சஷ்டி விரதம், பதினைந்தாம் தேதி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை, பதினாறாம் தேதி விஜயதசமி, பதினெட்டாம் தேதி பிரதோஷம், இருபதாம் தேதி பௌர்ணமி. கும்பராசி வானமண்டலத்தில் முந்நூறு டிகிரி முதல் முன்னூற்றி முப்பது டிகிரி வரை வியாபித்துள்ள காலபுருஷனுக்கு பதினொன்றாம் ராசி. அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் ஆக ஒன்பது பாதங்களை கொண்டது. இது ஸ்திரராசி, ஒற்றைப்படை ராசி, வாயு ராசி. கும்பராசியின் அதிபதி சனி. எனவே இங்கு அவர் ஆட்சி பெறுகிறார். வேறு எந்த கிரகமும் உச்சமோ நீசமோ இங்கு அடைவதில்லை. புரட்டாசி மாத கிரகநிலைகளை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் அங்காரகன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. இந்த மாத கிரக மாற்றங்கள்: புரட்டாசி பதினாறில் புதன் துலாம் செல்கிறார். இருபத்தி மூன்றில் சுக்கிரன் கன்னியில் செல்கிறார். முப்பதில் குரு அதிசாரமாக கடகம் செல்கிறார். முப்பத்தி ஒன்றில் சூரியன் துலாம் செல்கிறார். இனி கும்பராசிக்கான புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். ராசியில் ராகு இருக்கிறார். ராகுவிற்கு குரு பார்வை உண்டு. ராகு கும்பத்தில் பலம் பெறக்கூடியவர். இவருக்கு குரு பார்வை கிடைப்பது நல்லது. வித்தியாசமாக சிந்தித்து செயல்பட்டு மன உறுதியுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். கடின உழைப்பு உங்களை மேலும் உயர்த்தும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். மேல் அதிகாரிகளிடம் பொறுமையும் நிதானமும் தேவை. பேச்சு செயல்களில் கவனமுடன் செயல்படவும். சனி வக்ரமாகி ரெண்டில் இருக்கிறார். சனி வக்ரமாகி இருப்பதால் தற்சமயம் உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு வினோதமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். கொடுத்த வாக்கை இந்த மாதம் காப்பாற்ற மிகுந்த சிரமம் வரலாம். முதலில் ஒன்றை சொல்லி பிறகு அதை மாற்றிச் சொல்லும் நிலை வரலாம். வருமானம் வரும் வழியில் ஒரு தடங்கல் ஏற்படும். வங்கியில் போட்ட பணத்திற்கு செலவு வரும். ராசிக்கு ஐந்தில் குரு. ராசிக்கு ஐந்தில் குரு இருந்து பங்கு சந்தையில் நல்ல லாபத்தை கொடுப்பார். பெரும் பணம் கிடைக்கும். குழந்தைகள் விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு. சினிமா, கலை, உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படாத வேலை, தொழிலில் லாபம் ஏற்படும். நல்ல கல்வி உண்டு. விளையாட்டு, குலதெய்வ தரிசனம் உண்டு. பணம் உங்களை தேடி வரும். எல்லோருக்கும் உதவி செய்வீர்கள். பொழுதுபோக்கு, சினிமா துறை மூலம் அதிக பணம் கிடைக்கும்.
ராசிக்கு ஏழில் சுக்கிரன் கேது இணைந்துள்ளது. ஏழாம் இடத்தில் இருப்பதால் சுக்கிரன் நீர் தத்துவம் கொண்ட கிரகம் கேதுவுடன் இணையும் போது மனைவிக்கு உடல் நீர் சத்து குறையும். மாதவிடாய் கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மறைமுக உடல் உறுப்புகளில் பாதிப்புகள் ஏற்படலாம். யூட்ரஸ், மென்சஸ் ப்ராப்ளம் வரும். சிலருக்கு அறுவை சிகிச்சை வரை கொண்டு செல்லும். மனைவி ஒத்துழைக்க மறுப்பார். ராசிக்கு எட்டில் சூரியன் புதன் இணைந்துள்ளார். ஏழாம் அதிபதி எட்டில், எட்டாம் அதிபதி ஆட்சி உச்சம். மனைவியுடன் கருத்து வேற்றுமைகள் அதிகரிக்கும். நீங்கள் ஒன்று சொல்ல அவர் வேறு வகையில் புரிந்து கொள்வார். கருத்து மோதல்கள் ஏற்படும். சட்ட சிக்கல்கள் உண்டு. அவமானம் ஏற்படும். தொழில் பார்ட்னர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். சட்ட நடவடிக்கைகளுக்கு ஆளாகலாம். அரசு ஆவணங்கள், பத்திரங்கள் காணாமல் போய் கிடைக்கும். இதனால் பிரச்சனைகள் வரலாம். ஒன்பதில் செவ்வாய் இருக்கிறார். என்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட வேலையில் உயர்வு, தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி, சௌபாக்கியங்கள் கிடைக்கும். சமூக சேவை, தோற்றப்பொலிவு உண்டு. தொழில் விருத்தி உண்டு. தர்ம சிந்தனையும் இருக்கும். மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் இருக்கும். பராக்கிரமம், ஆற்றல் வெளிப்படும். ஆய்வுகள் செய்ய வெளிநாட்டிற்கு செல்வார்கள். மேற்படிப்பு யோகம் உண்டு. முருகன் கோயில்களை மராமத்து பணிகள் செய்தல் போன்றவை நடக்கும். சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை உண்டு. அவர்களின் உயர்வு தைரியத்தை தரும். இந்த மாதம் லாபாதிபதி குரு ஐந்தில் இருந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதில் செவ்வாய் இருப்பதால் கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். லாபஸ்தானத்தை பார்த்து பண லாபம் கிடைக்க செய்வார். மேலும் இது பொதுவான பலன்களை உங்கள் சுய ஜாதகத்தை வைத்து பலன்களை பார்த்து கொள்வது அவசியம். கோச்சார கிரகங்கள் பிறந்த கால ஜாதகத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது ஏற்படும் பலன்களை கணிக்க உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசாபுக்தி பலன்களை பார்ப்பதே சிறந்ததாகும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.